வணக்கம் friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் கொடிவேரி அணையில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொடிவேரி அணை எங்கே இருக்குன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடிவேரி என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த கொடிவேரி அணை கிபி 1125ஆம் ஆண்டு ஜெயங்கொண்ட சோழன் கொங்கல்வன் ஆட்சி காலத்தில் பவானிசாகர் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. இந்த அணையில் குளிக்க நபர் ஒன்றுக்கு வெறும் 5 ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. இந்த கொடிவேரி அணை சிறந்த சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லாமல் முக்கியமான படப்பிடிப்பு பகுதியாகவும் விளங்குகிறது. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி வாங்க, இந்த அணையில் எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். கே. சங்கர் இயக்கத்தில் எஸ்.ஏ. அசோகன், சந்திரகாந்தா நடித்து 1963ஆம் ஆண்டு வெளியான படம் இது சத்தியம். இந்த படத்தில் வரும் சரவண பொய்கையில் நீராடி என்ற பாடல் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. தேவராஜ் மோகன் இயக்கத்தில் சிவகுமார், சுஜாதா நடித்து 1976ஆம் ஆண்டு வெளியான படம் அன்னக்கிளி. இந்த படத்தில் வரும் அன்னக்கிளி உன்னை தேடுதே என்ற பாடல் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. எஸ். ஜெகதீசன் இயக்கத்தில் சரத்பாபு, சுமலதா நடித்து 1979ஆம் ஆண்டு வெளியான படம் திசை மாறிய பறவைகள். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
ஏய், எங்கடி போற? இருங்கடி வர. இவ எப்பவும் இப்படித்தான்.
அமீர்ஜான் இயக்கத்தில் சஞ்சய்குமார், நவீனா நடித்து 1986ஆம் ஆண்டு வெளியான படம் ஓடங்கள். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. கே. பாக்யராஜ் இயக்கத்தில் கே. பாக்யராஜ், ராதா நடித்து 1987ஆம் ஆண்டு வெளியான படம் எங்க சின்னராசா. இந்த படத்தில் வரும் மாமா உனக்கு ஒரு தூதுவிட்டேன் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
பாலகுமாரன் இயக்கத்தில் கே. பாக்யராஜ், சோபனா நடித்து 1988ஆம் ஆண்டு வெளியான படம் இது நம்மாளு. இந்த படத்தின் பல காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
சாமி, நீங்க இங்க வந்து பார்க்க சொன்னதா சொன்ன, அதான் வந்தேன்.
உள்ள குப்பை கூலம் இருக்கும், சுத்தம் பண்ண வர சொல்லிருப்பா, போய் பண்ணு. கொஞ்சம் நில்லு கோபால்.
லியாகத் அலிகான் இயக்கத்தில் விஜயகாந்த், சோபனா நடித்து 1989ஆம் ஆண்டு வெளியான படம் பாட்டுக்கு ஒரு தலைவன். இந்த படத்தில் வரும் சிட்டான் சிட்டாங்குருவி சினுக்கு தான் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. மனோஜ்குமார் இயக்கத்தில் ராம்கி, சீதா, நிரோஷா நடித்து 1990ஆம் ஆண்டு வெளியான படம் மருது பாண்டி. இந்த படத்தில் வரும் பொம்பளை இல்லாம நீதான் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. சிராஜ் இயக்கத்தில் ராமராஜன், ராகசுதா நடித்து 1990ஆம் ஆண்டு வெளியான படம் தங்கத்தின் தங்கம். இந்த படத்தில் வரும் முத்து முத்து நாங்கண்ட முத்து என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. பி. வாசு இயக்கத்தில் பிரபு, குஷ்பு நடித்து 1991ஆம் ஆண்டு வெளியான படம் சின்னத்தம்பி. இந்த படத்தில் வரும் பிரபு வீடு இந்த அணைக்கட்டுக்கு பக்கத்தில் செட் அமைத்து தான் காட்சி எடுத்தாங்க.
ஊர்ல புருஷனை இழந்தவங்கெல்லாம் ஒன்ன மாதிரியா இருக்காங்க?
நான் யாரையும் உதாரணத்துக்கு எடுத்துக்கல, நீங்க போங்க.
அப்படின்னா இன்னைக்கு இந்த ஊர்லயே நீ மட்டும்தான் வீட்டுல இருப்ப. வாங்க போலாம்.
பி. வாசு இயக்கத்தில் பிரபு, சுகன்யா, கஸ்தூரி நடித்து 1992ஆம் ஆண்டு வெளியான படம் செந்தமிழ் பாட்டு. இந்த படத்தில் சுஜாதா அவர்கள் இந்த அணையில் துணி துவைப்பது போல் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அம்மா, அம்மா,
எங்கடா போயிருந்த?
ரங்கசாமி மாமாவுக்கு சாப்பாடு கொடுக்க போனேன். அங்க காலேஜ்ல ஒரே ஃபைட், டபுள் டிபால்.
மனோஜ்குமார் இயக்கத்தில் சரத்குமார், கனகா நடித்து 1992ஆம் ஆண்டு வெளியான படம் சாமுண்டி. இந்த படத்தில் வரும் முத்து நகையே முழு நிலவே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க. கே. பாக்யராஜ் இயக்கத்தில் கே. பாக்யராஜ், ஐஸ்வர்யா நடித்து 1992ஆம் ஆண்டு வெளியான படம் ராசுக்குட்டி. இந்த படத்தில் வரும் நான் பிடிச்ச கிளியே என்ற பாடலின் பெரும்பாலான காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி.
KS Ravikumar இயக்கத்தில் சரத்குமார், குஷ்பு, மீனா, சங்கவி நடித்து 1994ஆம் ஆண்டு வெளியான படம் நாட்டாமை. இந்த படத்தில் சங்கவி குளிப்பது போல் ஒரு காட்சி இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
ஐயோ, என்ற துணி போது புடிங்க புடிங்க.
ஐயோ, நீங்க என்கிட்ட கூட பேசக்கூடாதுங்க, எங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்காங்கல்ல.
ஐயோ ஆமா, உங்க கூட பேசக்கூடாதுல.
டிபி கஜேந்திரன் இயக்கத்தில் ரமேஷ் அரவிந்த், ரஞ்சிதா நடித்து 1995ஆம் ஆண்டு வெளியான படம் பாட்டுவாத்தியார். இந்த படத்தில் வரும் சோலை மலரே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
வந்தாரே வாழ வைக்கும் செந்தமிழர் நாடு, வற்றாத பாட்டு செல்வம் வாழ்ந்திடும் வீடு.
இதே படத்தில் வரும் நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது தாகம் விளைய இது அடிமையா.
எம் திலகராஜன் இயக்கத்தில் நெப்போலியன், கஸ்தூரி நடித்து 1995ஆம் ஆண்டு வெளியான படம் சின்னமணி. இந்த படத்தில் வரும் சாராயம் வேணாங்க சாமி என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
மாமன் பொண்ணு காதல் கண்ணு ஜல்லிக்கட்டு கால கண்ணு சின்ன பொண்ணு நெஞ்சில நின்னு சிவுன்னு நீயும் சங்கதி பண்ணு சாராயம் வேணாங்க சாமி.
எஸ் அசோகன் இயக்கத்தில் நெப்போலியன், ரஞ்சிதா நடித்து 1995ஆம் ஆண்டு வெளியான படம் தமிழச்சி. இந்த படத்தில் வரும் கூச்சம் மிகுந்த பொண்ணு என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
மிகுந்த பொண்ணு கொஞ்சம் தமிழ்நாட்டு பொண்ணு மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு.
எம் ரத்தனகுமார் இயக்கத்தில் சத்யராஜ், சுகன்யா, சௌந்தர்யா நடித்து 1996ஆம் ஆண்டு வெளியான படம் சேனாதிபதி. இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
பார்த்தான் பேசின, பின்ன பார்க்காம நீ இப்படியா பேசுன?
உன்கிட்ட எனக்கு என்னையா பேச்சு?
என்கிட்ட பேசாத, பாரு அங்க ஒரு எருமை குளிக்குது, அதுகிட்ட போய் பேசு. போங்கடி.
சேரன் இயக்கத்தில் பார்த்திபன், மீனா நடித்து 1997ஆம் ஆண்டு வெளியான படம் பாரதி கண்ணம்மா. இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
அம்பலம் பொண்ணுக்கு காலையில கல்யாணம்டா, அது நடக்க கூடாது. என் காதலியோட நான் வாழ முடியலன்னு நாம் படுற வேதனைய போல.
சுந்தர்சி இயக்கத்தில் சத்யராஜ், ரோஜா நடித்து 2000ஆம் ஆண்டு வெளியான படம் அழகர்சாமி. இந்த படத்தில் வரும் பச்சை மறிக்கொழுந்து என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
நேத்து வர ஆசையில்ல உன்னை பார்க்க இல்ல மன எங்கலையே, கிட்ட வந்து நிக்க இல்ல தொட்டு பார்க்க இல்ல மனம் தாங்கலையே.
ராஜகுமாரன் இயக்கத்தில் முரளி, தேவயானி, அப்பாஸ் நடித்து 2003ஆம் ஆண்டு வெளியான படம் காதலுடன். இந்த படத்தில் வரும் பூக்களின் காதினில் வண்டுகள் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
பூக்களின் காதினில் வண்டுகள் ரகசிய பாக்களை பாடுது காதலுடன், துளையினில் மெல்லிய காற்று மோகனம் இசைக்குது காதலுடன்.
சக்தி சிதம்பரம் இயக்கத்தில் சத்யராஜ், நமிதா, மதுமிதா நடித்து 2005ஆம் ஆண்டு வெளியான படம் இங்கிலீஷ்காரன். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
காதலுக்கு எப்பவுமே ஒத்த ரோஜா ஒர்க் அவுட்டே ஆகாது. ஷாஜகான் மும்தாஜுக்காக என்ன பண்ணாரு?
ஒரு ரோஸ்.
இல்லம்மா, அது இல்ல, கோடி கணக்கா செலவு பண்ணி தாஜ்மஹால் கட்டினாரு.
ஷாஜி கைலாஸ் இயக்கத்தில் RK, Bama, ரோஜா, சுகன்யா நடித்து 2008ஆம் ஆண்டு வெளியான படம் எல்லாம் அவன் செயல். இந்த படத்தின் சில காட்சிகள் இந்த அணையில் தான் எடுத்தாங்க.
ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்த திரைப்படங்களை மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திரைப்படங்கள் இங்கு எடுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் திரைப்படங்கள் எடுத்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.